பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனம், உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பால் உணர்ந்தேன். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் பல நேரங்கள்ல நீதிமான்களின் நிமித்தமாக, ஆண்டவருடைய பிள்ளைகளின் நிமித்தமாக, ஆண்டவர் ஆசீர்வதிக்கக்கூடிய பிள்ளைகளின் நிமித்தமாக அவங்களோடு சேர்ந்தவர்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இந்த பகுதியில யாக்கோபு அந்த இடத்துல இருக்கிறதுனால லாபான் அவனுடைய மாமா ஆசீர்வதிக்கப்படுகிறான் எல்லா விதத்திலையும். அதை குறிப்பால் உணர்ந்து கொண்டார் அந்த லாபான். அதனால யாக்கோபுட்ட இந்த வார்த்தையை சொல்கிறார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார்ப்பா, அதனால நானும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறேன், நீ இருக்கிறதுனால என் இடமும் விருத்தி அடைகிறது என்று சொல்லி. உண்மைதான் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நீங்க நல்லா பார்க்க முடியும். நீங்க ஒரு சில பேரோட சேர்கின்ற பொழுது உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் நடந்து கொண்டே இருக்கும், ஆசீர்வதிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள். ஆனா ஒரு சில பேர் கூட நீங்க பழகுகின்ற பொழுது ஆசீர்வாதம் தடைபட்டு சாபங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும். நீங்க இதை பிரித்து பார்த்திருப்பீர்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நான் என்னோட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேங்க. சில ஆண்டவருடைய பிள்ளைகளோடு நாம் சேர்கின்ற பொழுது நமக்கு ஆசீர்வாதங்கள் அநேகங்கள் நாம் அடைந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு பிரியமில்லாத நபர்களோடு நாம் சேர்கின்ற பொழுது ஆசீர்வாதம் நமக்கு தடைபடும். நம்ம எந்த காரியம் ஈடுபட்டாலும் அந்த காரியத்தில் நமக்கு வெற்றி கிடைக்காது. இது உண்மைதான் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானது. போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நீங்க ஆண்டவரை பிடித்துக் கொண்டீர்கள் என்று சொல்லி சொன்னா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் கிடைக்குங்க. ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளை, ஆண்டவர் நேசிக்கின்ற பிள்ளைகளை, ஆண்டவர் விருப்பப்படுகின்ற பிள்ளைகளோடு கூட நீங்க ஆண்டவரோட ஐக்கியத்துல நீங்க இருக்கின்ற பொழுது ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உண்மைதான், உண்மைதான். நான் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற பிள்ளைகளோடு கூட நான் என்னுடைய உறவை நான் வைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, அவர்களோடு கூட நான் என்னுடைய ஐக்கியத்தை நான் வைத்துக் கொள்கின்ற பொழுது நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். என் சந்ததி ஆசீர்வதிக்கப்படுகிறது, என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறது, என்னுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. உண்மைதான். நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளோடு கூட, ஆண்டவர் நேசிக்கின்ற பிள்ளைகளோடு கூட, ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்ற பிள்ளைகளோடு கூட நாமும் இசைந்து அவர்களோடு கூட ஐக்கியப்பட்டு வாழுகின்ற பொழுது நாமும் அந்த ஆசீர்வாதத்தின் பலனை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து ஆசீர்வாதத்தின் பலனை தந்து நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.